வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஐயனார் துபாய் அபுதாபிலிருந்து. இப்போ பாருங்கள், தமிழ்நாட்டில் மாவட்டங்கள் தோறும் எல்லா மாவட்டத்துலேயுமே கிராமங்கள் தோறும் போர் போட்டு பூமிக்கு அடியில் என்ன இருக்குன்னு சொல்லி ஒரு சர்ச் பண்ணாங்க. அதுக்கு அனுமதி யார் கொடுத்தது சொல்லுங்கள் பார்ப்போம். அனுமதி யார்? ஆளுகிற அரசு தானே கொடுக்குது அதுக்கு அனுமதி. ஏன் இந்த அனுமதியை நீங்கள் கொடுக்குறீங்க? நம்ம பூமிக்குள்ளே தமிழ்நாட்டுக்குள்ளே என்ன வேணாலும் இருக்கட்டும்ங்க, அதை செக் பண்ணுறதுக்கு என்ன போய் செக் பண்ணி என்ன செய்ய போகிறீங்க சொல்லுங்கள் பார்ப்போம். அனுமதி முதல்ல கொடுக்குறது, அப்புறம் எதிர்ப்பு தெரிவிக்கிறது, எல்லாமே இந்த ஆளுகிற அரசாங்கம் தான் எல்லாமே பண்ணுதுங்க. முதல்லையே இந்த அனுமதி கொடுக்காம தடுத்து நிப்பாட்டினா பூமிக்கு அடியில் என்ன இருக்குன்னு யாருக்கும் தெரியுமா சொல்லுங்கள் பார்ப்போம். எங்களுடைய தமிழ்நாடு சொர்க்கமான பூமி, இது நல்லா இருக்கட்டும். விவசாயம் பண்ணி பிழைக்கிறவங்க பிழைக்கிறாங்க, வேலை பார்த்து பிழைக்கிறவங்க பிழைச்சிட்டு போகிறாங்க. மக்களை நிம்மதியாக வாழ விடணும்னு சொல்லணும். அதை விட்டுவிட்டு முதல்ல அனுமதி கொடுக்குறது, பூமிக்குள்ள என்ன இருக்குன்னு பூரா செக் பண்ணுங்க அப்படின்ட்டு, இப்போ நாங்கள் அனுமதி கொடுக்கல அப்படின்றது, இதெல்லாம் என்ன வேலை? ஆளுற அரசாங்கங்கள் ஒரு திட்டம் வருதுண்டா அந்த திட்டத்தை நல்லா ஆராய்ஞ்சு சிந்திச்சு இந்த திட்டம் நமக்கு தமிழ் தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒத்து போகுமா ஒத்து போகாதா அப்படின்னு சிந்திக்கிறதே கிடையாது. ஐயா மு க ஸ்டாலின் என்ன பண்ணார்? எட்டு மணி நேர வேலையை பன்னெண்டு மணி நேரமாக ஆக்குறோம் அப்படின்னு சொல்லி இப்போ தனியார் முதலாளிகள் சொன்ன உடனே உடனே கையெழுத்து போட்டு கொடுத்துட்டாரு. அப்புறம் மக்கள் பூரா போராடி எட்டு மணி நேரம் வேலையை கஷ்டமாக இருக்குது, நீங்கள் பன்னெண்டு மணி நேரம் ஆக்கணும் என்ன அப்படின்னு சொன்ன உடனே மறுபடியும் அதை வாபஸ் வாங்கிட்டார். நம்ம ஊரில் தமிழ்நாட்டில் இந்த மீத்தேன் ஈத்தேன் என்னென்னமோ வருது, அதுக்கெல்லாம் பெர்மிஷன் கொடுத்தது யாருன்றீங்க? ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் தான். அவர் தான் பெர்மிஷன் கொடுத்தவர். இப்போ என்ன சொல்கிறாரு? நான் தெரியாமல் கொடுத்துட்டேன் அப்படின்றாரு. விவசாயிகள் போராட்டம் பண்ணால் அவங்கள தூக்கி குண்டா சட்டத்தில் உள்ள கைது பண்ணுன்றாரு. இவங்க மாவட்டம் விட்டு மாவட்டம் வந்து போராடுறாங்க அப்படின்னு சொல்லி பேசுகிறாரு. எந்த மாவட்டத்தில் எங்கே வந்து போராடினா என்ன ஆ சொல்லுங்கள் பார்ப்போம். ஏதாச்சும் மக்களுக்கு ஆதரவாக தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் வந்து நின்று பேசியிருக்காரா சொல்லுங்கள் பார்ப்போம். அவர் எதிர்கட்சியாக இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்தார். எதிர்கட்சியாக இருக்கும்போது எங்கே எங்கேயெல்லாம் போய் போராட்டம் பண்ணார் சொல்லுங்கள் பார்ப்போம். எவ்வளோ போராட்டங்களை பண்ணார்? விவசாய நிலத்துக்குள்ள தார் ரோடு போட்டு நடந்து போனார். யார்? ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் தான். யாராச்சும் போவானா விவசாய தோட்டத்துக்குள்ளே தார் ரோடை போட்டு போய் நடந்து போவாங்களா யாராச்சும்? இவர் தான் போனார். பதினியை குடிச்சுவிட்டு அப்புறம் இதில் என்ன இனிப்பு போட்டீங்களா அப்படின்னு கேட்குறாரு. பதினி இயற்கையாகவே அது இனிப்பு இருக்கும், அதில் போய் அதை குடிச்சுப்புட்டு இதில் நீங்கள் வந்து இனிப்பு போட்டீங்களான்னு கேட்குறாரு. அப்படியாப்பட்ட த ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் இன்னமும் மக்களை எப்படிலாம் ஏமாற்றலாம் அப்படின்ற வேலையை தான் பார்த்துட்டு இருக்காரு. உண்மையிலேங்க என்னடா இவன் எப்போ பார்த்தாலும் மு க ஸ்டாலினை குறை சொல்லிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்பீங்க. அப்புறம் யாரை சொல்கிறது? ஐயா செய்கிறது பூராமே மக்களுக்கு விரோதமாக ஏதாச்சும் செஞ்சுக்கிட்டே இருக்கார். ஆ அப்புறம் அவரை தானே சொல்ல முடியும்? சொல்லுங்கள் பார்ப்போம்.
எந்த திட்டம் வந்தாலும் சரி மக்கள் எதிர்ப்பு தான் தெரிவிக்கிறாங்க. இப்போ அரசாங்க வேலை பார்த்தவங்களுக்கு என்ன சொன்னார்? பழைய ஓ ஓய்வூதிய திட்டத்தை நாங்கள் கொண்டு வருவோம். எப்போ? ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி பழைய ஓய்வூதிய திட்டத்தை நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அதை நடைமுறைப்படுத்துவோம் அப்படின்னு சொன்னார். வந்து இப்போ மூன்றரை வருஷம் ஆச்சு. அதை பற்றி பேசுகிறாரா? ஏதாச்சும் சொன்னதை செய்கிறாரா? சொல்லுங்க பார்ப்போம். செய்கிறதில்ல. அரசாங்க ஊழியர் உள்ள தமிழ்நாடு அரசு மேல ரொம்ப கோபமாக இருக்காங்க. என்ன செய்கிறது? மக்களை ஏமாற்றி ஓட்டை வாங்கி ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துட்டு தன்னுடைய மயனை துணை முதலமைச்சர் ஆக்கிட்டார். அது ஒரு வேலை செஞ்சிருக்காரு உருப்படியாக. ஆமாம், ஏன்னா இனிமேல் நம்ம ஆட்சிக்கு வருவோமோ வரமாட்டோமோ தெரியாது, இருக்கிறப்ப துணை முதலமைச்சர் ஆக்கி விட்ருவோம் அப்படின்னு சொல்லி ஆக்கியிருக்காரு. அவர் என்ன பண்ணுறாருன்னா, இங்கே எங்கேயோ போய் சுற்றி பார்க்குற மாதிரி, நேரடியாக கள ஆய்வு பண்ணுற மாதிரி செய்தியாளர் கூட்டிகிட்டு போய் அங்கங்கே போய் பார்வையிட்டு, ஆ உதயநிதி அங்கங்கே மக்களை போய் சந்திக்கிறார், மக்கள் பிரச்சனைகளை தீர்த்து வைக்கிறார். எந்த மக்கள் பிரச்சனையை தீர்த்து வச்சிருக்காரு சொல்லுங்கள் பார்ப்போம். மதுரையில் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குன்னு வீடியோ எடுத்து போடுறோம். அந்த திமுக காரங்க பார்க்காம இருக்காங்க, பார்க்குறாங்க. ஏன் அது துணை முதலமைச்சருக்கு ஃபார்வர்ட் பண்ணி இந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னு சொல்லணும் தானே. இப்போ விளையாட்டுத்துறை அமைச்சராக இருந்தார், இப்போ துணை முதலமைச்சர் ஆகிட்டார். இப்போ அரசு பள்ளிக்கூடங்களில் விளையாட்டு சாமான்களை வாங்கி கொடுத்துருக்காங்க. அது எல்லா குழந்தைகளுக்கும் வாங்கி கொடுத்துருக்காரா? ஏதோ பேருக்கு ஒரு பத்து பேருக்கு வாங்கி கொடுக்குறது. ஐநூறு பிள்ளைங்க படிக்குங்க, ஐநூறு பிள்ளைக்கு ஒரு பத்து இருபது பிள்ளைக்கு மட்டும் விளையாடுறதுக்கு வாங்கி கொடுத்தா அப்புறம் ஐநூறு பிள்ளை போய் எங்கே போய் விளையாடும்? தனித்தனியாக போய் வாங்குவாங்களா அவங்க? ஒரு பள்ளிக்கூடத்துக்கு கொடுக்குற விளையாட்டு பொருள்கள் அந்த பள்ளியில் படிக்கிற எல்லா பேருக்கும் விளையாடுற மாதிரி வாங்கி கொடுக்கணும். அப்போ தானே எல்லா பிள்ளைகளும் விளையாட முடியும். பேருக்கு தமிழ்நாடு அரசு விளையாட்டுத்துறை அமைச்சர் வந்து இப்போ விளையாடுற பிள்ளைகளுக்கெல்லாம் விளையாட்டு பொருட்களை வாங்கி கொடுத்தாரு அப்படின்றாரு. இப்போ என்ன சொல்கிறாரு? அவர் பிறந்த நாளாம். பிறந்த நாள் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் திமுக கட்சியை வெற்றி பெற வைப்பது எங்களுக்கு பெரிய குறிக்கோள். அதுக்காக இந்த மக்கள் எல்லாம் ஒற்றுமையாக சேர்ந்து போராடணும், உழைக்கணும், கடுமையான உழைக்கணும், திமுக செய்த சாதனை எவ்வளோ சொல்லி சொல்லி ஓட்டு கேட்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. பார்ப்போம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நீங்கள் எப்படி ஓட்டு கேட்டு வர்றீங்க, எப்படி மக்கள் ஓட்டு போடுறான்னு பார்ப்போம் ஐயா, பார்ப்போம். இது வரைக்கும் ஏமாத்துனது பத்தாது, இன்னமும் மக்களை ஏமாற்றணும். ஆ என்னங்கய்யா இது நியாயம்? ஏங்கய்யா, ஏழை எளிய மக்கள் எவ்வளோ பேர் இருக்கான். சென்னை எடுத்துக்கோங்க, சென்னையில் பிளாட்பாரத்தை தங்கியிருக்க மக்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க தெரியுமா? சொல்லுங்கள் பாப்போம், எவ்வளோ பேர் இருக்காங்க? அவர்களெல்லாம் ஏதோ ஒரு வீடு வசதி ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்கீங்களா? இன்னமும் கஷ்டப்பட்டுட்டு தாங்க இருக்காங்க மெட்ராஸில். மெட்ராஸில் மட்டும் இல்லை, எல்லா ஊர்லேயும் மக்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கான்.
ஏழை எளிய மக்களுக்கு வேலைவாய்ப்பு உறுதி செய்யணும்னா கிடையாது. எல்லா வேலையுமே வெளி மாநிலங்கள்லேருந்து வர்ற ஆளுகளுக்கு கான்ட்ராக்ட் கொடுத்துறது. எந்த கான்ட்ராக்ட் இருந்தாலும் சரி, கூட்டுறது, பெருக்கிறது, பஸ் ஸ்டாண்டில் சுத்தம் பண்ணுறது, எந்த வேலையாக இருந்தாலும் வட மாநிலத்துக்காரங்க தான். தமிழ்நாட்டில் இருக்கிற கிடையாது. தமிழ்நாட்டில் இருக்க ஆள் என்ன செய்யணும்டா, ஒயின் ஷாப்பில் போய் காசை சரக்கு வாங்கி குடிச்சிட்டு பேசாமல் படுத்துக்கிடணும். குடும்ப தலைவிக்கு ஆயிரரூவா கொடுக்குறோம், அதை வாங்கி ஏதோ சோறு ஆறு சாப்பிட்டு நீங்களும் பேசாமல் படுத்துருங்க. வெளி மாநிலங்கள்லேருந்து வர்றவன் அவன் சம்பாரித்து அவன் பிள்ளை குட்டிகளை காப்பாற்று காப்பாற்றட்டும். இன்னமும் தமிழ்நாட்டு மக்களை இப்படியே கா ஓட்டுக்கு காசு கொடுக்குற மாதிரி காசை கொடுத்து அடிமையாக்கி வைக்கிறது இதே வேலை தான். கேட்டால் ஐயா கலைஞர் அவர்கள் திட்டத்தில் மகளிருக்கு ஆயிரரூவா கொடுக்குறோம் அப்படின்னு பேசுகிறது. எங்கேருந்து ஏன் கொடுக்குறீங்க? அந்த காசை எங்கேருந்து எடுக்கிறீங்க? நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சி கொடுக்குறீங்களா? ஆ, பேங்கில் கடனை வாங்கி தானே கொடுக்குறீங்க. அந்த கடன் யார் தலையில் விழுகுது? மக்களோட தலையில் விழுகுது. இந்த மக்கள் எப்போத்தான் புரிஞ்சுக்கிற போகிறான்னு தெரில. உண்மையிலே அங்கே வருத்தமாக இருக்குது. கடனை வாங்கி மக்கள் திட்ட கொடுத்துட்டு அவங்க தலையில கடனை வைக்கிறது. கேட்டால் நாங்கள் தான் கொடுத்தோம் ஆயிரரூவா. காலேஜ் படிக்கிற பிள்ளைக்கு ஆயிரரூவா, காலேஜ் படிக்கிறவனுக்கு ஆயிரரூவா, குடும்ப தலைவிக்கு ஆயிரரூவா, அதுவும் தகுதி உள்ள குடும்ப தலைவிக்கு ஆயிரரூவா. ஏங்க ஏன் இப்படி பண்ணுறீங்க? ம், மக்கள் மாற வேண்டும். மாறினால்தான் தமிழ்நாடு உண்மையிலேயே உருப்படியாக இருக்கும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், விவசாயி இப்போ கோமணத்தோடு நிற்கிறான். இப்போ இன்னொரு முறை ஆட்சிக்கு வந்தான்னு வச்சுக்கோங்களேன், அந்த கோமணம் கூட இருக்காது விவசாயிகிட்ட. மக்களே சிந்திச்சு பாருங்கள். மக்களே, பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் உறவுகளே.